மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
பெயர் ஆர் சங்கர், ஓய்வு பெற்ற மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர், கள்ளக்குறிச்சி பகுதி, விழுப்புரம் மாவட்டம். நான் முப்பத்தேழு ஆண்டு காலம் கல்வித்துறையில் பணியாற்றிவிட்டு இப்பொழுது ஓய்வு பெற்றிருக்கிறேன். அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக இருந்த பொழுது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத் பட்டம் கிடைத்த பொழுது அவரை பாராட்டி ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அந்த கடிதத்தை அவருடைய நானேன் பிறந்தேன் தொடரில் வெளியிட்டு எனக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அந்த நானேன் பிறந்தேன் புத்தகத்தை பார்த்தீர்களானால் என்னுடைய கடிதம் இருக்கும். எனவே நான் பிஎஸ்சி, எம்ஏ, பிடி, எம்எட் என்ற ஆயிரம் பட்டங்கள் பெற்றாலும் புரட்சித் தலைவருடைய சுயசரிதையான நானேன் பிறந்தேனில் இடம் பெற்றேனே, அது ஒன்றே நான் பிறவி பயன் அடைந்ததாக கருதுகிறேன். என்னுடைய கல்வி பணியில் கூட நான் அவ்வப்பொழுது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் புரட்சித் தலைவரின் பாடல்களை மேற்கோள் காட்டுவேன். ஆட்சி ஆட்சி எதுவாக இருந்தாலும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் பற்றி பேசிவிட்டு மற்ற ஆட்சியில் அடக்கமாக இருப்பாங்க அல்ல. அது ஆசிரியர்களாக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும். காலையில சொன்னாங்க பாருங்க, எந்தெந்த பாடல்கள் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. அதுல இருக்க எவ்வளவு பகுத்தறிவு கொள்கை. பட்டுக்கோட்டையார் பார்த்து பிரசித்தி பெற்றது என்றால் புரட்சி தலைவர் தான். காலையில கூட சொன்னாரு, புரட்சி தலைவர் படம் என்றால் புரட்சி தலைவர் ஒருவர் தான் நம் கண்ணுக்கு தெரிவார். அதை பாடல் எழுதியவர் யார், இசையமைத்தவர் யார் இரண்டாம் பட்சம். நான் ஆசிரியர் பணியில் இருந்ததால் தான் இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டேன், புரட்சி தலைவருடைய தன்னலமற்ற தமிழ் தொண்டு.
தஞ்சை தரணியிலே முதன் முதலாக தமிழுக்கென தனி பல்கலைக்கழகம் அமைத்தவர் நம்முடைய தலைவர். அது ஒரு முன்னோடி. அதை பார்த்துவிட்டுதான் தெலுங்கு பல்கலைக்கழகத்தை ஆந்திராவிலும், கன்னட பல்கலைக்கழகத்தை கர்நாடகாவிலும், வடநாட்டிலே சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை நிறுவினார்கள். அந்த தமிழ் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு யூஜிசி என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழக மானிய குழுவின் அங்கீகாரம் கிடைத்து இன்று அந்த கட்டடம் வானளாவ நிற்கிறது என்றால் அதற்கு வித்திட்டவர் யாருங்க? எம்ஜிஆர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே மதுரை எண்பதிலே ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை அப்போது பிரதமராக இருந்த அன்னை இந்திரா காந்தி தலைமையிலே சீரும் சிறப்புமாக நடத்தி காட்டினார். தன் குடும்பத்தை கூட்டி வைத்துக் கொண்டு கும்மாளம் அடிக்கவில்லை. நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். தன்னை பற்றியோ தன் கட்சியை பற்றியோ கொடியோ எதுவுமே வளாகத்துக்குள் வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார் அதிகாரிகளுக்கு. இது கட்சி மாநாடு அல்ல. அவரை பற்றி ஒரு இலங்கை எழுத்தாளர் கட்டுரை எழுதியிருந்தார். இதை அந்த மலரில் பிரசுரிக்கக்கூடாது, இது என்னை பற்றிய கட்டுரை என்று நீக்கிவிட்டார். இதை போன்ற தலைவரெல்லாம் நாம் பார்க்க முடியுமா? அந்த மலர் இன்னும் என்னிடம் உள்ளது. மூன்றாவதாக அந்த மதுரையில் நடந்த உலக தமிழ் மாநாட்டின் முடிவில் நிறுவப்பட்டதுதான் உலக தமிழ்ச்சங்கம். நல்லா மதுரையிலிருந்து வந்தவர்கள் யாரேனும் இருந்தால் தெரியும். தல்லா குளத்திலே இன்று பல கோடி ரூபாயிலே அது அம்மாவின் ஆட்சியிலே வானளாவில் இருக்கிறது உலக தமிழ்ச்சங்கம். அதற்கு வித்திட்டவர் யாருங்க? நிறுவியவர் யாருங்க? தலைவர் தான். அதே போல தமிழறிஞ மூதறிஞர்களுக்கு பொற்கிழி வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர், ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் தலைவர். அடுத்ததாக நாங்கள் எல்லாம் ஆசிரியர்களாக அரசு ஊழியர்களாக இருந்த பொழுது அனைவரும் தமிழ்தான் கையொப்பமிட வேண்டும் என்ற அரசாணையை வெளியிட்டார். அனைவரும் அப்பொழுதுதான் தமிழில் கையொப்பமிட வேண்டும். கோப்பு கோப்பு ஃபைல் ஃபைல் சொல்றோமே, அந்த கோப்பு என்ற அழகான தமிழ் சொல்லை கண்டுபிடித்தவரே நம்முடைய தலைவர் தான். அந்த அளவுக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னும் அந்த பம்பாய் தமிழ்ச்சங்கம், டெல்லி தமிழ்ச்சங்கம் போன்ற தமிழ் சங்கங்களுக்கெல்லாம் பொருளாதார உதவி, கட்டட வசதி எல்லாம் செய்து தந்திருக்கிறார். அவருக்கு பாரத ரத்னா பட்டம் அவசியம் வழங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்ததில் டெல்லி தமிழ்ச்சங்கமும் ஒன்று. அடுத்ததாக திருக்குறள் முனுசாமியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவரை இயக்குநராக போட்டு குறள் நெறி பரப்பு மையம் என்று ஒரு மையத்தை தலைமையகத்தில் உருவாக்கி அந்த மூதுரை நூலை, திருக்குறளை உலக மொழிகளிலெல்லாம் மொழிபெயர்க்க வைத்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள். அதை போன்று சொல்லிக்கொண்டே போகலாம். பெரியாரின் சீர்திருத்த எழுத்துக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்கள் எல்லாம் இந்த கொம்பு போட்ட லைதான் எழுதி பழக்கம். ஆனால் அந்த பெரியாரின் தமிழ் சீர்திருத்த எழுத்துக்களை அரசு அரசு அலுவலகங்களிலும் பாட புத்தகங்களிலும் கல்வி நிலையங்களிலும் அறிமுகப்படுத்தியவர் யார்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நான் பெரியாரின் பேரன், பெரியாரின் வழியில் வந்தவன் என்று சொல்வர்கள் எல்லாம் நிறைவேற்றவில்லை. ஆனால் தம்பட்டம் அடித்துக் கொள்ளாமல் சுய விளம்பரம் இல்லாமல் செய்தவர் யார்? நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல ஈழத்து மக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் அந்த ஆண்டன் பாலசிங்கம் எழுதிய சுயசரிதை மூலம்தான் தெரிந்தது, எம்ஜிஆர் பல கோடி ரூபாய் ஈழத்தமிழ் அந்த பிரபாகரன் போன்ற போராளிகளுக்கு தந்திருக்கிறார் என்று. ஒரு கவிஞன் எழுதியிருந்தான், ஈழத்து கவிஞன், மத்தியிலே அன்னை இந்திரா காந்தியும் மாநிலத்திலே புரட்சி தலைவரும் ஆட்சியில் இருந்திருந்தால் இன்று ஈழத்தில் சுவாச காற்றை நாங்கள் சுவாசித்திருப்போம் என்று எழுதியிருந்தார். ஈழம் மலர்ந்திருக்கும் என்று எழுதியிருந்தார். அந்த அளவுக்கு அவர் அந்த தமிழர்களின் பால் விளம்பரம் இல்லாமல் செய்தார். அதற்கு பிரதிபலியாகத்தான் இந்தியாவிலேயே, ஏன் இந்தியாவிலேயே தலைவருக்கு சிலை நிறுவப்பட்ட முதல் இடம் யாழ்ப்பாணம். அதை நிறுவியவர்கள் விடுதலை புலிகள். தலைவர் உயிரோடு இருந்த வரை தமிழ்நாட்டில் சிலைகள் கிடையாது. அதை போன்று இன்னும் எண்ணற்ற திட்டங்களை அது அதற்கு முன்னோடியாகத்தான் தன்னுடைய திரைப்பாடல்களிலும் அந்த கவிஞர்களின் பாட்டை அறிமுகப்படுத்தினார். நினைத்து பாருங்கள், கலங்கரை விளக்கத்தில் சங்கே முழங்கு என்ற பாடல் பாரதிதாசன் பாடல். அதே போல பல்லாண்டு வாழ்க சந்திரோதயம் படத்துல பாருங்க, புதியதோர் உலகம் செய்வோம் என்ற பாடல், அதெல்லாம் பா பாரதிதாசன் பாடல். நானே பிறந்தேன் படத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள், சித்திர சோலைகளே என்று தொழிலாளர்களின் மேன்மையை பாராட்டக்கூடிய பாடல். பாரதியார் பாடலையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறார் அந்தமான் கைதி படத்திலேயே காணி நிலம் வேண்டும் என்று. அதே போல பாரதியார், பாரதிதாசன், திருவள்ளுவர், அவ்வை பிராட்டியார் இவர்களின் பாடல்களையும் கருத்துகளையும் தம் திரைப்பட வாயிலாகவே அறிமுகப்படுத்தி பிறகுதான் ஆட்சிக்கு வந்துதான் இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றியிருக்கிறார். இன்று நம் தமிழ்நாட்டு பிள்ளைகள் அதாவது இந்தியா டுடே என்ற பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்கள். மென் மென்துறை சாப்ட்வேரில் தமிழக மாணவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள், அதற்கு என்ன காரணம் என்று கட்டுரை முழுவதும் எழுதி எழுதிவிட்டு முடிவில் இரண்டே வரியில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த காமராஜரும் அதை சத்துணவு திட்டமாக மலர வைத்த எம்ஜிஆர் தான் இதற்கு காரணம் என்று முடிக்கிறார். சாப்ட்வேருக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? அது சாப்பிட்டு விட்டு நன்றாக படித்த பிள்ளைகள் இன்று மென்பொருள் துறையில் சிறந்து விளங்குகிறார்கள். அதுதான் அங்குள்ள கருத்து. இதை போன்று அவர் நாங்கள் கல்லூரி பருவத்திலே அவரை சந்தித்த, நான் சைதாப்பேட்டையிலே பிடி படித்த பொழுது கல்லூரி மாணவர்களாக போயிருந்தோம். ஒரு இருபது பேர் அவரை பார்த்தோம். அப்ப சார்னு கூப்பிடுவோம், அப்பெல்லாம் சார் தான் கூப்பிடுவோம். நீ எந்த காலேஜ், நீ எந்த காலேஜ்னு ஒவ்வொருத்தராக விசாரிக்கிறார். நான் சைதாப்பேட்டையிலே பிடி படிக்கிறேங்க. மாணவர்கள் எல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்க, எல்லாம் இங்கே எங்கே தங்கியிருக்கீங்க ஹாஸ்டல்ல, உங்க பெற்றோர்கள் பணம் அனுப்புவாங்க, ஒழுங்கா படிக்கணும், படிச்சு பாஸ் பண்ற வேலையை பார்க்கணும். சரி, என்ன வந்தீங்க? ஐயா, நம் நாடு படம் ரிலீஸு சித்ரா தேட்டரில், அது எவ்வளோ பேருக்கு உங்களுக்கு தான் தெரியும் தெரியல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இங்கிலீஷ்லேயே நோட்டீஸ் அடிச்சுக்கோங்க அப்படின்னு காட்டுறோம். நம்ம என்ன நினைப்போம், ஆஹா கல்லூரி மாணவர்கள் கூட நம்ம ரசிகர்களாக இருக்கிறாங்க போல இருக்கு, இங்கிலீஷில் நோட்டீஸ் அடிக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க போல இருக்கு, வெரி குட் அப்படின்னு நினைப்போம் நினைச்சோம். சரியா, நோட்டீஸ்லாம் பார்த்தாரு. ஐயா, இந்த நோட்டீஸ் அடிக்கிறது, மாலை போடுறது, மிட்டாய் தர்றதுன்னு அதுக்கு தனி செக்டார் இருக்காயா. நீங்கள் எல்லாம் கல்லூரி மாணவர்கள் உங்களுடைய இதை சக்தியை விரயமாக்குறீங்களே, இதுல போய் நோட்டீஸ் அடிச்சுக்கின்னு பாடத்துக்கு எப்படி பாருங்க. அதுதானே எம்ஜிஆர். இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஆயிரம் ரூபாய் தரேன் மற்ற படத்துக்கு அடிச்சு விடுவாங்க. அதனால ஒழுங்கா படிங்க. சிறுசேமிப்பு கமிட்டி துணைத் தலைவராக இருக்கேன், சிறுசேமிப்பை பற்றி பிரச்சாரம் பண்ணுங்க, என் பரங்கிமலை தொகுதியில் ஆளுங்கிட்ட சொல்கிறேன், வேன் வாங்கிக்கோங்க அப்படின்னு ரெண்டு வாரம் போனோம். அவர் சொன்னதுக்கோசரம் எப்படி பாருங்க, அதை எப்படி கொண்டு வராரு பாருங்க. நாங்கள் உடனே இங்கிலீஷில் நோட்டீஸ் அடிச்சு போனோம், காலை தூக்கி வச்சுன்னு போனோம். தமிழ் அடிங்க, அடிச்சாலும் தமிழ் அடிங்க அப்படின்னா தமிழுக்கு பாருங்க, தமிழ் அதாவது ஒரு பாரதிராஜா பாரதிராஜாவே ஒரு விழாவில் பேசியிருந்தார். அதாவது உள்நாட்டில் முழுவதுமாக எடுக்கப்பட்ட படத்துக்கு ஆட்டோகிராஃப் என்று ஆங்கிலத்தில் பெயர், முழுவதும் வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட படத்துக்கு உலகம் சுற்றும் வாலிபன் என்று தமிழில் பெயர். பாருங்க, தமிழை எப்படி திரைப்படங்கள் மூலம் கூட கொண்டு வரார் பாருங்க. எனவே அவருடைய சொன்னது போல தன்னலம் இல்லாத, சுய விளம்பரம் இல்லாத அவருடைய தமிழ் தொண்டை இன்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இருப்பினும் பேச வேண்டிய நண்பர்கள் நிறைய இருப்பதாலும் என்ன நாங்கள் இப்பொழுது எங்களுக்கு அறுபத்தெட்டு வயசாகுதுன்னா எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் எல்லாம் வாழ்ந்தோம் என்று சொல்வதே எங்களுக்கெல்லாம் பெருமைதான். இளைஞர்களை எல்லாம் நிறைய பார்க்கிறேன். இருபத்தெட்டு முப்பது வயசுல எம்ஜிஆர் மறைஞ்ச இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது, இருபத்தெட்டு வருஷம் ஆகுது. உனக்கு முப்பத்தஞ்சு வயசுன்றியப்பா, ஏழு வயசு தான் இருக்கும், எம்ஜிஆர்லாம் பார்த்துருக்கியா அப்படின்னு பக்கத்துல அந்த ஆடிட்டோரியத்துல இருந்த ஒருத்தர் கேட்டேன். இல்லைங்க, பார்த்தது இல்லைங்க, எங்க அப்பா எம்ஜிஆர் ரசிகருங்க, அவர் பாடல்களை கேட்டு கேட்டு எம்ஜிஆர் ரசிகனா மாறிட்டேங்க. என்ன பாடல் ஒண்ணு சொன்னேன், கண் போன போக்கிலே கால் போகலாமான்னு பணம் அடிக்கணும் பாட்டா அந்த பையன் சொல்றாங்க. என்னவா இருக்கா இருக்கேன்னா இன்ஜினியரா, சாஃப்ட்வேர் இன்ஜினியரா. பார், தலைமுறை கடந்து எம்ஜிஆர் புகழ் பரவி கொண்டிருக்கிறது. எனவே நாம் எம்ஜிஆர் ரசிகர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் நாம் பெருமைப்பட வேண்டும். நம்ம எந்த இடத்திலும் வந்து சங்கோஜப்படக்கூடாது. அதிகாரிகளிடமே நான் பேசியிருக்கிறேன், நான் ஒரு எம்ஜிஆர் ஆர்வலர், எம்ஜிஆர் பாட்டை தான் மேற்கோள் காட்டுவேன் என்று எந்த சூழ்நிலையிலும் அது ஒன்றும் தவறில்லை. நான் சொல்றதுங்களா, அவர் எல்லோருக்கும் பொருந்துமான காலத்திற்கேற்ற அனைத்து கருத்துக்களை என்ன பண்ணியிருக்காரு, சொல்லிட்டு போயிருக்காரு. நினைச்சு பாருங்க, கடமை செய்யாத ஆசிரியர்கள் கூட நாசுக்காக தலைவரை சொல்லிட்டு போயிருக்காருயா, நாங்க சொல்லி நீ பாடம் நடத்தணும் இல்லை, திருடனாய் பார்த்து திருந்தா திருட்டை ஒழிக்க முடியாது. அது மாதிரி நீ ஏன் பாப்பா பாடம் நடத்தினாதையா புள்ள உருப்படுவான் பசங்க அப்படின்னு அதிகாரியா இருக்கும்போது விசிட் போகும்போது சொல்லுவேன். புரியுதுங்களா? எப்படிப்பா? ஆமா, நீங்க மனசு நடத்தினாதான் என்னென்ன நம்பும்போது நீங்க சும்மா இருந்துருவீங்களே, அதனால நடத்துங்க ஐயா, கிராமத்து பிள்ளைங்களுக்கு நடத்து அப்படின்னு சொன்னோம். அது மாதிரி காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தையும் இப்ப சத்துணவு திட்டத்தையும் குழப்பி கொள்கிறார்கள். அது கேர் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவின் நிறுவனத்தின் உதவியோடு ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். ஆனால் இது கோடி ரூபாயில் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட மாநில அரசின் பணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சத்துணவு திட்டம். உணவில் ஆறு வகை சத்து இருக்கிறது இல்லையா? புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, விட்டமின், நீர், தாது உப்புன்னு அந்த ஆறும் இருக்கும் பாருங்களா. சாதம் போடுறாங்க இல்லையா, அதுல கார்போஹைட்ரேட் இருக்கு. குழம்பு ஊத்துறாங்க இல்லையா, பருப்புல புரோட்டீன் இருக்கு. காய்கறி கேரட் பீட்ரூட் போடுறாங்க இல்லையா, அதுல தாது உப்புகள் இருக்கு. அதுதான் சத்துணவே. புரியுதுங்களா? சோயா பீன்ஸ் அதெல்லாம் போடுறது அது ஏதோ பசித்த வயிறுக்கு சோறு, அவ்வளவுதான். அது மாதிரி பழஞ்சோறு பார்த்திராத எம் பாலகர்களுக்கு சுடுசோறு பட்ட சுடுசோறு போட்ட எம் தலைவனுடைய புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்று கூறிக்கொண்டு, தோன்றில் புகழது தோன்றுக அக்கிலா தோன்றலின் தோன்றாமை நன்று என்று வள்ளுவன் இன்று இருந்திருந்தால் தோன்றின் தோன்றின் எம்ஜிஆர் போல் தோன்றுக அக்கிலா தோன்றலின் தோன்றாமை நன்று என்று சொல்லியிருப்பார் இல்லையா? வள்ளுவன் வாழ்ந்த காலத்தில் எம்ஜிஆர் வாழவில்லை. அதே போல பாரதி யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காண்போம் என்றான். இன்று பாரதி உயிரோடு இருந்தால் யாம் அறிந்த தலைவர்களிலே புரட்சி தலைவரை போல் ஒரு புதிய தலைவரை காணேன். அந்த அளவுக்கு தலைமுறை கடந்து காலம் கடந்து தலைவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தலைவரினுடைய புகழை நிலைநாட்ட வந்திருக்கும். இங்கே பாருங்க, எந்த ஜாதி மத பேதமற்ற அரசியல் களம்பற்ற ஒரு விழா. அரசு நடத்த வேண்டிய விழாவை நண்பர் ராஜு அவர்கள் எடுத்து நடத்துகிறார். நடத்தும் நடத்தும். ஏனென்றால் புரட்சித் தலைவருடைய புகழை அனைவரும் காற்றாக புரட்சி தலைவர் அக்கறையார். இங்கு நாம் அரசியல் பேச வேண்டாம். இருப்பினும் யார் யார் புரட்சி தலைவருடைய புகழை பரப்பினால் நமக்கு என்ன பரப்பப்படுவது? எது? புரட்சி தலைவருடைய புனித புகழ். வாழ்க எம்ஜிஆர், அவ்வளவுதான். ஸ்கூல்ல கூட காது ஏன்னா ஆண்டு விழாவில் எம்ஜிஆர் பாட்டு பாட்டா உடனே இருப்பா சயின்ஸ் வாத்தியார் சும்மா இருக்க மாட்டாரு, உடனே அவங்க கையில் கூப்பிட்டாங்க, இருபது ரூபாய் தருவேன். இதுக்காகவே எல்லாம் எம்ஜிஆர் பாட்டு பாட ஆரம்பிச்சிருவோம். ஆண்டுதோறும் இந்த குரங்கு குரத்தி டான்ஸ் தவறாம இருக்குங்க. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்கன்னு அவனுக்கு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் தந்துடுவேன். புரட்சி தலைவர் தந்த டிஏ, சென்ட்ரல் டிஏ, மத்திய அரசுக்கு இணையான டிஏ எங்களுக்கு தந்தாரியா அந்த காலத்துல. அந்த டிஏ தான் இன்னைக்கு சோறு போடுது. இன்னைக்கு நாங்க ஓய்வு பெற்று விட்டு பென்ஷனே முப்பதாயிரம் ரூபாய் வாங்குறோம்னா அதுக்கு யார் காரணம்? எம்ஜிஆர். புரியுதா? அரசு பணியில் இருந்தப்ப ஐம்பத்தி ரெண்டாயிரம் அறுபதாயிரம் வாங்கணும். இன்னைக்கு ஓய்வு பெற்ற பிறகு அதை பாதி வாங்குறோம்னா அதை பாதி பென்ஷனா தரணும் ஜீவோ போட்டவர் யாரு? எம்ஜிஆர். இந்த நன்றியை எங்களால் மறக்க முடியுமா? எனவே அவர் எல்லோருக்கும் செய்திருக்கிறார். விளம்பரம் இல்லாமல், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், மாணவர்கள் எந்த சாராருக்கு செய்ய முடியாது. பெண்கள் தாய்க்குலம் என்று எம்ஜிஆர் சொன்னால் கிண்டல் கேலி பண்ணுவான் அந்த காலத்தில். தாய்க்குலத்தின் ஓட்டுக்கு என்ன பண்றான்? ஆளா பறக்கிறான் இல்லைங்களா? எனவே அவரை போல் ஒரு தெய்வத்தை நாம் காண முடியாது என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு தந்த ராஜ் அவர்களுக்கும் செவிமடுத்து கேட்ட உங்களுக்கும் விழாக்குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.